நம்ம உலகத்துல இருக்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் நம்பர் டூ. சைனால ஆடு மாடுகளை இறைச்சிக்காக சாகடிக்கும் போது அவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை தான் யூஸ் பண்றாங்க. பாக்குறதுக்கு ஆணி மாதிரியே இருக்க இந்த பொருளை கேப்டிவ் போல்ட் ஸ்டன்னர்னு சொல்லுவாங்க. இது துப்பாக்கி மாதிரி தான் வேலை செய்யுமா. ஆனா இதுல புல்லட்டுக்கு பதிலா ஸ்டட்ன்ற ஒன்ன யூஸ் பண்ணுவாங்களாம். இது மாட்டோட மூளையில டைரக்டா படுறதுனால அது ஸ்பாட்லயே எந்த ஒரு வலியுமே இல்லாம இறந்து போயிருமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்ன பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட லைஃப்ல எங்க அப்பா தான் எல்லாமே சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் ஒன், நம்ம எல்லாருமே சின்ன வயசுல நாகமணியை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு தடவை கூட நேர்ல பாத்திருக்க மாட்டோம். அறிவியல் ஆராய்ச்சி படி பாம்போட உடம்புல அந்த மாதிரி ஒரு கல்லும் கிடையாது, அந்த மாதிரி ஒரு கல்லு உருவாகவும் வாய்ப்பு இல்லை, இது எல்லாமே ஒரு கட்டுக்கதை தான் சொல்லி ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அப்புறம் எப்படி பாம்போட தலையில இருந்து இந்த மாதிரி ஸ்டோன் எல்லாம் எடுக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா அது உண்மையாலுமே நாகமணி கிடையாது. ஆக்சுவலா பாம்போட வயித்துல சின்னதா ஒரு ஓட்டை போட்டு அதுல ஸ்டோனை சொருவி அதை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்திட்டு வந்து தலைவலியா வெளியே எடுத்து அதுதான் நாகமணின்னு சொல்லி நம்ம எல்லாரையும் ஏமாத்துறாங்க.